அன்பான ஒரு வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சி. எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சியில் வார வாரம் இடம்பெறுகின்ற மருத்துவர் நாம் நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். மருத்துவர் நாம் நிகழ்வுக்கான ஆலோசனை வழங்குகின்றார்கள்.
டாகஸ்பிளிக ஃபோர்க்ஸ்காஸ் ஈழத்து பெண்மணியால் ஜெர்மனியில் வதனி செல்வநாதன் அவர்களால் உருவாக்கப்பட்ட முதியோர் பராமரிக்கும் இல்லம் டாகஸ்பிளிக வேக்ஸ்.
மருத்துவர் நாம நிகழ்வோடு இணைந்திருக்கிறோம். மருத்துவர் நாம் நிகழ்வோடு எங்களோடு இணைந்திருக்கின்ற ஸ்ரீ கதிர்காமநாதன் அவர்கள் உளவியல் நிபுணர் இணைந்திருக்கின்றார். அவரை இணைத்துக் கொள்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் உங்களுக்கு, உங்களோட நேயர் எல்லோருக்கும் வணக்கம்.
நல்லது. தொடர்ந்து நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயமானது காலத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் மனோநிலை பற்றி பார்த்திருந்தோம். இன்று இந்த முதியோர்கள் படுகின்ற துன்பங்கள், துயரங்கள், பிள்ளைகளை காணவில்லை என்று அவர்களின் மனோநிலை பற்றிய விடயங்களை இன்று எடுத்து செல்லலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையிலேயே நீங்கள் பல விதமான ஆய்வுகளை செய்திருக்கின்றீர்கள்.
மிக அழகான விஷயம். நாங்கள் இந்த விஷயத்தை நாங்கள் தொடர்ந்து கதைச்சு கொண்டிருக்கிறோம். என்றாலும் இன்றைக்கு வந்து கொஞ்சம் ஆழமாக இதை பேசுறது நல்லா இருக்கும் என்று எதிர்பார்க்கின்றேன். உதாரணமாக சமூகத்திலே இருந்து நாங்க வந்து ஒரு சமாதானம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைதியான நிலைக்கு நாங்க இங்க வந்து நின்றாலும் இதை வந்து நாங்க எங்களுடைய உளவியல் மொழியிலே சொல்லுவது என்னன்னு சொன்னா, நிஜமான யுத்தம் முடிந்து விட்டது, ஆனா மனிதர்களுடைய மனதில் நடக்கிற யுத்தம் தொடர்கிறது. அதாவது நிழல் ரீதியாக ஒரு நிழல் யுத்தமாக அல்லது மனதிலே உள்ள கற்பனை யுத்தமாக யுத்தம் வந்து தொடருகின்றது. உதாரணமாக அது தாய்நாட்டில இருந்தா என்ன, வெளிநாட்டுல வந்தா என்ன, எங்க இருந்தாலும் எங்கட மூளை பதிவோட, எங்கட மூளையிலே உள்ள பதிவுகளோட தான் நாங்க வந்து இன்றைக்கும் வாழுகின்றோம். சில பேர் ஊர்ல வாழுகின்றோம், சில பேர் வந்து வெளிநாட்டுக்கு வந்து வாழுகின்றோம். ஆனா எல்லாருடைய மனதிலையும் ஞாபகம் என்று சொல்லப்படுகின்ற பகுதியில யுத்த தழும்புகள், வடுக்கள், காயங்கள், வேதனைகள், அனுபவங்கள் எல்லாமே நிறைஞ்சு போய் இருக்கு. அப்ப இந்த நிறைஞ்சு போய் இருக்கின்ற விஷயங்களை இப்ப எங்கட உளவியல் துறையிலே வந்து இதை மிக்க நுணுக்கமாக தற்காலத்திலே ஆராயப்பட்டு அதுக்குரிய தீர்வுகள், அதனுடைய விளக்கங்கள், அதனுடைய பிரச்சனைகள் எல்லாம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இது இன்றைய நாடுகள்ல உள்ள பல பல்கலைக்கழகங்கள்ல இருந்து தனியார் நிறுவனங்கள் வரையும் இந்த ஆய்விலே மிக முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். இந்த விடயத்திலே பல மில்லியன் கணக்கான பணத்தை வந்து முதலிட்டிருக்கின்றார்கள். பல மில்லியன் கணக்கான பணத்தை முதலிட்டு இந்த விடயங்களிலே தங்களுக்கு பிரியோசனமாகவும் தங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாகவும் இருக்க வேணும் என்று சொல்லி பல ஆய்வுகளை செய்கின்றார்கள். இதை மிக சுருக்கமாக நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா, இந்த யுத்த சமூகத்திலே ஒரு மனிதர் வாழ்ந்து தொடர்ந்து அந்த யுத்த சமூகத்திலே யுத்தங்கள் வந்து அடங்கின பிறகு சமாதானமாக வந்தாலும் அவர்களுடைய மனதிலே வந்து அந்த யுத்த நினைவுகள் தொடர்ந்து கொண்டு இருக்கின்ற விடயத்தை வந்து சொல்லுவார்கள். அதாவது வடுவுக்கு பிந்திய நெருக்கீட்டு நிலை என்று, அதை ஆங்கிலத்திலே post traumatic stress disorder PTSD என்று சொல்லுவார்கள். நாங்க வந்து எங்கட தமிழிலே வந்து வ பி நே கு, வடுவுக்கு பிந்திய நெருக்கீட்டு குழப்பம் என்று சொல்லி வா பி நே கு என்று சொல்லி எங்கட தமிழிலே அதை வந்து மொழிபெயர்த்து சொல்லலாம். இந்த விடயத்திலே வந்து மிக அடிப்படையான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த வா பி நே கு என்று சொல்லப்படுகின்ற இந்த பிரச்சனை வந்து இருப்பதன் அடிப்படையான காரணம் என்னன்னு சொன்னா, இப்ப எத்தனையோ வருஷத்துக்கு முதல்ல 10 வருஷமோ 20 வருஷமோ 30 வருஷமோ 40 வருஷம் எத்தனையோ வருடத்துக்கு முதல்ல அந்த யுத்தத்துக்கு முகம் கொடுத்திருப்போம், அல்ல யுத்த அனுபவம் எங்கள்கிட்ட வந்திருக்கும். ஆனா இன்றைக்குமே அதை அந்த நினைவில இருந்து விடுதலை பெற இயலாம இருக்கு. அது வந்து பிளாஷ்பேக், மீளுருவாக்கம், மீட்டு தாக்கமாக எங்கட மனதுக்குள்ளே வந்து கொண்டு இருக்கின்ற. அப்ப எங்கட மண்டை ஓட்டுக்குள்ள, எங்கட தலைக்குள்ள அந்த யுத்தம் என்றது இன்னும் தொடர்கிறது. அது ஊர்லயா இருக்கலாம், வெளிநாட்டுலயா இருக்கலாம். ஏன்னா எல்லா இடமும் போகும்போது எங்கட ஞாபகம் என்றது எங்களோட தான் வருகிறதுன்னா, எங்கட ஞாபகத்தை வச்சு கொண்டுதான் நாங்கள் எந்த இடத்துக்கும் போகிறோம், வருகிறோம், எல்லாமே செய்கிறோம். அப்ப இதனாலே ஊர்ல இருந்தா என்ன, வெளிநாட்டுல இருந்தா என்ன, அது எத்தனை வருஷங்கள் போனா என்ன, எத்தனை வருடங்கள் போனா என்ன, இந்த யுத்த நினைவுகள், அதுல பதிந்த பதிவுகள், யுத்தத்தின் பதிவுகள் பல பேருக்கு வந்து இன்னுமே சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் அவர்களுடைய மனதிலே இருக்கின்றது. இந்த மனதிலே இந்த இருக்கின்ற இந்த மீளுருவாக்கல், மீட்பு நினைவுகள் என்று சொல்றது வந்து எங்களுடைய தானியங்கி நரம்பு மண்டலம் என்று இப்ப எங்கள்கிட்ட ஒரு நரம்பு மண்டலம் இருக்கு. அந்த தானியங்கி நரம்பு மண்டலம் என்று சொல்றது எங்கட இதயங்கள், சுவாசங்கள், செமிபாடுகள், எங்கட தசனார்களுடைய நிலைப்பாடு, இவை எல்லாத்துக்கும் பொறுப்பானது. தாயினுடைய வயிற்றிலே உருவாகும் போதே இந்த தானியங்கி நரம்பு மண்டலம் என்றது வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கின்றது, அல்லது அதன் வேலைகள் ஆரம்பமான இடமாக இருக்கின்றது. பிறகு நாங்கள் வந்து இறந்து கடைசியில சுடுகாட்டுக்கு போகும் மட்டும் அந்த நரம்பு மண்டலமும் அந்த உறுப்புகளும் வந்து தொடர்ந்து வேலை செய்து கொண்டு இருக்கும். அதாவது இதயங்கள், சுவாசங்கள், இவைகள் எல்லாம் நீண்ட காலம் எங்களுடைய தொடர்ந்து வேலை செய்து கொண்டு இருக்கும். ஆனா இந்த எதிர்மறையான யுத்த நினைவுகள் வந்து மனதுல நினைவுக்கு வரும்போது, அது சுறுசுறுப்பாகும் போது இந்த இதய துடிப்புகள், சுவாசங்கள், செமிபாடுகள், உடலிலே உள்ள உறுப்புகளிலே உள்ள பல இயக்கங்கள் குழம்பிக் கொண்டு போறதை நாங்க பார்க்கலாம். அது கூடும் சில நேரத்துல, சில நேரத்துல குறைஞ்சு கொண்டு போகும். அந்த சூடு கூடி குறைகின்ற இந்த விடயங்கள் வந்து அடிக்கடி நடந்தது என்று சொல்லி சொன்னா இந்த இடத்திலே தான் நாங்க வந்து இந்த வடுவுக்கு பிந்திய நெருக்கீட்டு நிலை, நெருக்கீடு என்று சொல்றது வந்து அதன் விளக்கம் என்னன்னு சொன்னா ஒரு வகையான அச்ச நிலை, எங்களுக்கு வந்து ஒரு டென்ஷனை, ஒரு இறுக்கத்தை, மன இறுக்கத்தை, மன நெருடலை, மன அழுத்தத்தை தருகின்ற விஷயம்தான் இந்த அச்சம் என்று சொல்லி சொல்றது. அப்ப இந்த அச்சம் என்ற நிலை இடத்திலே வந்து இந்த எதிர்மறையான சிந்தனை மனதுல ஞாபகத்துக்கு வரும்போது இதய துடிப்புகள், சுவாசங்கள், உடம்பின் மற்ற உறுப்புகள் வந்து செயல்பாடுகள் கூடி குறைகிறத நாங்க வந்து அப்ப இது வந்து எங்களுக்கு வந்து அடுத்த ஒரு சிக்கலை தருகிறது என்னன்னு சொல்லி சொன்னா, எங்களோட பகுத்தறிவு என்று சொல்லிக்கின்ற சிந்திக்கின்ற பகுதியை வந்து ஒழுங்காக வேலை செய்ய விடாது. அந்த பகுத்தறிவு என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆறாம் அறிவு, அந்த பகுத்தறிவு என்ற சிந்தனை, சிந்திக்கின்ற திறன், அதுகளை வந்து தெளிவாக இயங்க விடாது. அதுகளை வந்து மழுங்கடிச்சிடும். அதுக்காக அந்த பகுத்தறிவு இல்லாம போறதுன்றது கிடையாது, அதை பகுத்தறிவை விட்டு நாங்க விலகிறதுன்றது கிடையாது. அது எங்கள்கிட்டயே அது இயங்கிக் கொண்டிருக்கும். ஆனா அது வந்து சரியான நேரத்துல சரியான முறையில வந்து சிந்திக்கின்ற தன்மையை செய்து தராது. முதல்ல நடந்த பழைய நினைவுகள் என்று சொல்றது வந்து எங்களுடைய உணர்ச்சிகளை கூட்டுகின்றது, ஃபீலிங்ஸ், எமோஷன் என்று சொல்லப்படுகின்ற இந்த உணர்ச்சிகளை எங்களோட உடம்புக்குள்ளே கூட்டி தருகின்றது இல்லையோ, அளவுக்கு மிஞ்சி கூட்டுகின்றது இல்லையோ. அப்ப அது கூடி கூடிக்கொண்டு இருக்கிறபடியால பகுத்தறிவு என்று சொல்றது அதன் செயல்பாடு வந்து மந்தமடைகின்றது, அது வந்து மிக மிக குறைகின்றது. இது வந்து நாங்க சாதாரண காலத்திலேயே இது வந்து பார்க்கலாம். சாதாரண மக்கள் உதாரணமாக ஒரு வேதனைய, ஒரு இழப்புகளையோ அல்லது ஒரு பெரிய தாக்கங்களையோ அனுபவித்தார்கள் என்று சொல்லி சொன்னா அவர்களுக்கு வந்து உடல் உறுப்புகளில் உள்ள செயல்பாடுகள் மிக அதீதமாக இருந்து அவர்கள் வந்து பேசும் திறனை இழப்பார்கள், சிந்திக்க முடியாது. அவர்கள் வந்து ஒரு அதிர்ச்சி அடைந்தவர்களாக, பெரிய அதிர்ச்சிக்கு உட்பட்டவர்களாக அவர்கள் வந்து காணப்படுவார்கள் இல்லையோ. அந்த விஷயங்கள் வந்து ஒரு நிகழ்வு நடக்கும் போது நடக்கிறது இயற்கை, அது வந்து பெரிய பிரச்சனை என்று இல்லை. அது ஒரு நிகழ்வு நடந்த, ஒரு அதிர்ச்சி நடந்து அந்த சம்பவத்தால உடனடியாக வந்து அது வந்து ஒரு கிழமையோ ரெண்டு கிழமையோ சில பேருக்கு ஒரு சில நாட்கள்லயோ அது வந்து இல்லாம போயிடும் இல்லையோ. ஆனா இந்த யுத்தம் என்று சொல்லப்பட்ட இந்த நிகழ்வு, இந்த இதுக்குள்ள அகப்பட்ட மக்கள் வந்து அவர்கள் வந்து எவ்வளவு காலம் போனாலும் அந்த செயல்பாடுகள், அந்த நினைவுகள் என்று சொல்லப்படுகின்ற விஷயங்கள் வந்து எங்களோட தானியங்கி நரம்பு மண்டலம் என்று சொல்லப்படுகின்ற அந்த உள் உறுப்புகளை குழப்புகிறது மிக அதிகமாக இருக்கின்றது. அது தொடர்ந்தும் இருக்கிறது. அதுவும் இரவு நேரத்துல மிக மோசமாக இருக்கு. இந்த பகல் நேரம் என்று சொல்லிக்க அது வந்து எங்கட மனிதருடைய கட்டுப்பாட்டுகளை இல்ல மனிதருக்கு தாங்குகிற தன்மையோட இருக்கும். ஆனா இரவு நேரம் நடுச்சாம இப்படியான இல்ல அதிக விடிகால பொழுதுல வந்து இது மிக அதீதமாக இருக்கும். இப்ப உதாரணமாக அது சில பேர் வந்து திரிய கொள்ள முடியாத அளவுக்கு பெரிய கஷ்டப்படுவார்கள். கட்டில வந்து உருண்டு பிறண்டு கண்டு கொண்டு இருப்பார்களே ஒழிய நித்திரைக்கு போக முடியாது. கிட்டத்தட்ட 1 மணித்தியாலம், 3 மணித்தியாலம், 4 மணித்தியாலம் கூட அவைக்கு தூக்கம் வராது இல்லையோ. அப்ப மாறி மாறி ஒரு செய்திக்கு பின்னாலே இன்னொரு செய்தி என்று சொல்லி அந்த பழைய நினைவுகள் வந்து கொண்டு இருக்கு. சில பேர் தங்களை அறியாமலே இப்படியான பல சிந்தனைகளை சிந்திச்சா தங்களை அறியாமலே தூக்கத்துக்கு போகிறார். ஆனா தூக்கத்துக்கு ஆழமாக போன உடனே இன்னும் ஒரு சம்பவம் நடக்கின்றது. என்னன்னு சொன்னா ஒரு பயங்கரமான கனவுகள் உருவாகிறது. பயங்கரமான கனவுகள் வந்து உருவாகிற உடனே அது ஆங்கிலத்துல வடிவா சொல்லுவார்கள் நைட் மேயர்ஸ். நைட் மேயர்ஸ் என்றால் ஒரு அதிர்ச்சி தருகின்ற கனவுகள், எங்கட அமைதிய நிதானத்தை குழப்புற கனவுகள். அந்த கனவுகள் வந்துட்டு என்று சொல்லி சொன்னா நாங்க வந்து துடி துடித்து எழும்பி விடுறோம் இல்லையோ. அவர்கள் துடி துடித்து எழும்பி சில நேரத்துல பல பேர் வந்து சிந்திக்கிறார்கள், நாங்க திரும்பவும் எங்கட ஊர் யுத்த தளத்துக்கு போயிட்டோம். இப்ப உதாரணமாக ஜெர்மனிலேயோ டென்மார்க்கிலேயோ இருக்கிறவர் வந்து இப்படியான கனவுகளை காணும் போது அந்த கனவிலிருந்து எழும்பின உடனே அவர்களுக்கு வந்து மனதுல தோன்றது, நான் இப்பவும் அங்க ஊர்லயே தான் நிக்கிறேன், டென்மார்க்கில இருக்கிறோம் அல்லது ஜெர்மனியில இருக்கிறோம் என்றதை அவர்கள் நினைவுபடுத்துறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷத்துல இருந்து 10 நிமிஷம், சில பேருக்கு 10 நிமிஷம், 15 நிமிஷம் பல நீண்ட நேரம் எடுக்கின்றது. நாங்கள் இப்ப டென்மார்க்ல தான் இருக்கேன் அல்லது ஜெர்மனியில தான் இருக்கிறேன், ஆனபடியால இது வந்து கனவு, இது வந்து வெறும் கனவா வந்ததே ஒழிய இது நிஜம் அல்ல, இது நிஜத்துக்கும் இதுக்கும் போகுது. இப்படியான கன சிக்கல்கள் இருக்கின்றபடியினால இப்ப உதாரணமாக நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி அந்த சிந்திக்கின்ற மூலப்பகுதியின் செயல்பாடுகள் மந்தமாகி கொண்டு போகின்றது. இந்த அடித்தள விளக்கத்தை வச்சு கொண்டுதான் இப்ப நீங்க கேட்ட கேள்வியை வந்து நாங்க இனி வந்து கொஞ்சம் ஆழமாக நாங்கள் இனி பார்க்கலாம். அதாவது ஊர்ல உள்ள பல பெற்றோர்கள், வயது வந்தவர்கள், இளமாக்கள், இவர்கள் எல்லாரும் வந்து கூடுதலாக தங்களுடைய முடிவெடுக்கிற திறமையை வலு குறைவாக இழந்து போயிருக்கிறார்கள் என்று சொல்லலாம். ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறது, நிர்வாகப்படுத்துறது, தலைமை வகிக்கிறது, அல்லது மற்றவர்களை வந்து நெறிப்படுத்துறது, தானே ஒரு நெறிப்பட்ட நிலையில நிற்கிறது, இப்படியான பல சிந்தனை பகுத்தறிவினுடைய பல குணாம்சங்கள், பல திறமைகள், ஒரு மனிதனை மனிதனாக வைத்திருக்கின்ற இந்த திறமைகள் வந்து மிகவும் குறைந்து கொண்டு போறது. அப்ப இந்த நேரங்கள்ல வந்து அவர்கள் வந்து கிட்டத்தட்ட தங்களுக்கே அவர்களுக்கு புரியாம, ஏன் நான் இப்படி இருக்கிறேன், முதல்ல நான் நல்லா இருந்தேன், பல திறமைகளோட, பல நண்பர்களோட, பல நிறுவனங்களோட, பல அமைப்பில பல தொண்டுகள் எல்லாமே செய்து சந்தோஷமா இருந்தேன். ஏன் இப்ப எனக்கு வந்து இப்படி நடக்குது, என்னையே எனக்கு புரிய இல்லாம இருக்கு, என்னையே எனக்கு விளங்க இல்லாம இருக்கு, எனக்கே நான் கேள்விக்குறியா இருக்கிறேன் என்ற நிலைமைக்கு அவர்கள் வந்து வந்துடுகின்றார்கள். இதில் வந்து இன்னொரு முக்கியமான அம்சத்தையும் இதுல சொல்லிக் கொண்டு போகணும். அதாவது இந்த யுத்த நிகழ்வுகள் நடந்து இப்படியான விஷயங்கள் நடக்கும் போது அங்க உள்ள முழு மக்களும் இந்த மாதிரியான ஒரு குழம்பின நிலைக்கு வருவது கிடையாது. ஆய்வுகளை பொறுத்தவரையில வந்து கிட்டத்தட்ட 25ல இருந்து 30 வீதமான ஆட்கள் தான் இவ்வளவுக்கு வேதனையான நிலைமைக்கு, சரியான குழப்பம் மிகுந்த நிலைமைக்கு வருகிறார்கள். மற்றவர்கள் வந்து நிதானப்படுத்தி நிதானமாக சிந்திச்சு தாங்களே தங்களை வந்து ஒரு நெறிப்படுத்தி கொஞ்சம் ஒரு நல்ல நிலைக்கு வச்சிருக்கின்றார்கள். அதுக்கு எங்கட சமூகத்திலே வந்து மிக முக்கியமாக இந்த கோயில்கள், கோயில் வழிபாடுகள், கோயில்ல வந்து நேர்த்தி கடன் செய்கிற இப்படியான விஷயங்கள், அல்லது சமூக சேவைகள், சமூகத்துல என்ன பிரச்சனை இருக்கோ அந்த சமூகங்கள்ல உள்ள கஷ்டப்பட்டவர்களுக்கு ஒரு உதவி செய்கிறது, தொண்டு செய்கிறது, இப்படியான பல விஷயங்களுக்கு ஊடாகவும் அவர்கள் வந்து நிதானப்படுத்தி தங்களை அமைதிப்படுத்திக் கொள்ளுகிறார்கள், தங்களுடைய தைரியத்தை வைத்திருக்கின்றார்கள். அப்ப இந்த பொது விஷயங்கள்லையும் ஈடுபடாம அல்லது கோயில் விஷயங்கள்ல ஈடுபடாம இருக்கிற இப்ப இது வந்து வயது வந்தவர்கள் இந்த விஷயங்கள்ல கூடுதலாக ஈடுபட்டு ஒரு தங்களை ஒரு பேலன்ஸ், ஒரு சமமான ஒரு தைரியமான நிலையில வச்சுக்கிறத நாங்க அங்க பாக்குறோம். ஆனா அதுக்கு அடுத்த பரம்பரையாக இந்த இளம் பிள்ளைகள், இளம் ஜெனரேஷன், இளம் சந்ததியர் இவர்கள் வந்து கூடுதலாக கடவுள் நம்பிக்கை இவைகள்ல வந்து ஒரு எதிர்மறையான சிந்தனை உள்ளவர்களாக வருகிறார்கள். அவர்களை பொறுத்தவரையில வந்து அவர்கள் பரவலாக அவர்கள் வந்து பேசுவது கதைப்பது என்னன்னு சொன்னா, இந்த கடவுள் என்று கோயில்களை நாங்கள் எவ்வளவோ பெரிய கோயில்களை கட்டி எவ்வளவோ கும்பிட்டு எவ்வளவோ பிரார்த்தனைகள் இதுகள் எல்லாம் செய்திருக்கிறோம். ஆனா இந்த யுத்தத்திலே வந்து எங்களை ஒருதரையும் அது காப்பாற்றல, எங்களுக்கு ஒரு விதமான உதவியையும் இந்த கடவுள்கள் எவருமே வந்து செய்யலை. நாங்கள் அந்த எதிரிகளால துவம்சம் பண்ணப்பட்டு அலங்கோலமாக வார்த்தையாலே சொல்ல முடியாத அளவுக்கு வேதனை எல்லாம் பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்துல எங்களுக்கு இந்த கடவுள் என்று சொல்லப்பட்ட நல்ல அந்த சக்தி வந்து எங்களுக்கு உதவி செய்யாதபடியால இதுல வந்து அர்த்தம் இருக்குன்னு எங்களுக்கு படையல. அது அந்த இளம் வயதுல இளம் சிந்தனைகள் இப்படித்தான் சொல்லுது. அப்ப இந்த இதுகள் சொல்றபடி, ஏன்னா இப்படியான சிந்தனைகள் உள்ளவர்களை நாங்கள் இங்கே எங்களோட வைத்தியத்திலே நான் இங்கே சந்திக்கும் போது அவர்கள் வந்து சில பேர் ஆரம்பத்திலே வந்து கடவுள் பக்தி உள்ளவர்கள், கடவுள் பக்தி உள்ள குடும்பங்கள்ல இருந்து வந்தவர்கள் என்று சொல்லி நல்ல பக்தியோட வந்தவர்கள். இப்ப நான் இங்கே சந்திச்ச சின்ன இளம் இளம் மட்டத்திலே இளம் பராயத்துல உள்ள அந்த பிள்ளைகள் வந்து என்ன செய்வார்கள் என்று சொன்னா, நாங்கள் போகும்போது கடவுள் படங்கள் எல்லாத்தையுமே தங்களோட அறையிலிருந்து அப்புறப்படுத்துகிறார்கள். இப்ப தங்கட கடவுள் படங்கள் ஊர்ல இருந்து கொண்டு வந்திருப்பார்கள் பலர். அந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்த படங்கள் இவைகள் எல்லாத்தையுமே தங்களுடைய சூட்கேஸ், தங்களுடைய பொருட்கள் விற்கிற அந்த பெட்டியலுக்குள்ளே வந்து பூட்டி கட்டிலுக்குள்ள தள்ளி விட்டுடுறார்கள். அது தன் கண்ணுக்குள்ள படக்கூடாது, தன் கண்ணுல வரக்கூடாது என்று அவ்வளவுக்கு கோபம். அவ்வளவுக்கு அவருக்கு வந்து அந்த கடவுள் என்ற சக்தி வந்து தன்னை, தன் குடும்பத்தை, தன் கிராமத்தை, தன் நண்பர்களை ஒருதரையும் காப்பாற்றையில உதவி செய்யலையே என்று சொல்லி அவர் தனிப்பட சிந்திச்சபடியால் அவர்கள் அந்த கோபத்துல வந்து அந்த விதத்தை வந்து அவர்கள் வந்து இந்த மாதிரியான ஆட்கள் வந்து, இந்த சிந்தனை உள்ள ஆட்கள் வந்து மிக இலகுவாக போத பொருள்கள் இதுகள்ல வந்து போய் விழக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. இந்த மாதிரியான ஆட்கள் வந்து தங்களுக்கு வந்து மனதுக்கு நிம்மதியும், ஏன்னா நித்திரைன்றது ஒவ்வொரு மனுஷனும் கட்டாயமாக தேவை என்ன. அப்ப அந்த நித்திரை கொள்றதுக்காக வேண்டும் சொல்லி முதல்ல வந்து அது ஆல்கஹோலா இருக்கலாம், ஒரு மதுவா இருக்கலாம், போதை பொருள் ஆரம்ப கட்டமாகிய சிகரெட் புகைக்கிறதோ, பீடி பத்துறதோ, புகையில பத்துறதோ, இப்படியான இந்த பொருட்கள். இப்ப சில பேர் வந்து பாக்கு வெத்தலை, இப்ப ஊர்ல போய் நான் பார்க்கும்போது சில பேர் வந்து பாக்கு வெத்தலைக்கு அடிமையா இருக்கிறார்கள் இல்லையோ. எந்த 24 மணித்தியாலத்துல படுக்கிற நேரம் தவிர்த்து முழிக்கிற நேரம் வரையும் வாய் அப்படியே கடைவாய் பக்கம் வந்து முழு பாக்கு வெத்தலை இருக்கும். அதுக்கும் புகையிலையும் போட்டுத்தான் அவர்கள் வந்து அந்த பாக்கு வெத்தலையை சாப்பிடுகின்றார்கள் இல்லையா. அப்போ அந்த அளவுக்கு அவருக்கு வந்து போதை பொருள் தேவையா இருக்கு, அந்த பழைய நினைவுகள்ல இருந்து தன்னை விடுவித்தெடுக்கிறதுக்கு இல்லையா. அந்த பழைய நினைவுகளை வந்து தன்னை தொந்தரவு பண்ணாம பிரச்சனை பண்ணாம இருக்கிறதுக்காக அவர்கள் வந்து இந்த பாக்கு வெத்தலைக்கு அடிமையாக போய், ஏன்னா சில பேர் மதுவோ அல்லது போதை பொருளோ இதுக்கு நேர் எதிரானவர்களாக இருக்கிறார்கள். இது வந்து உதவாது, இது வந்து கூடாது, இது வந்து நாங்கள் பாவிக்க கூடாது என்று சொல்லி அந்த விஷயத்துக்கு வந்து சரியான ஒரு நிலையான சிந்தனையோட அதுக்கு நேர் எதிராக அதுல கிட்ட போகாம தூர நிற்கிறார். ஆனா அப்படியான ஆட்கள் பாக்குவெத்திலே என்று சொல்றது வந்து சமூகத்தால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு போதை குறைந்த ஒரு பொருள், போதை குறைந்த ஒரு போதை பொருள் கிட்டத்தட்ட அது வந்து அளவுக்கு மிஞ்சி பாவிக்கும் போது, இப்ப எங்கட சமூகத்துல ஒரு பழமொழி சொல்றது இல்லையா, அளவுக்கு மிஞ்சினா அமுதமும் நெஞ்சு, அந்த மாதிரிதான் இந்த பாக்கு வெத்தலை என்று சொல்றது ஒரு சம்பிரதாயத்துக்கு சமூகத்துல ஏற்கப்பட்ட ஒரு விஷயம். ஏண்டா தாம்பூலம் என்று சொல்லி அதுக்கு நல்ல பேரே வச்சிருக்கின்றோம் இல்லையோ. அப்ப இந்த தாம்பூல இதுகளுக்கு வந்து சமூகம் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம் இல்லையோ. அது நிறைய அளவுக்கு மிஞ்சி அதை பாவிக்கும் போது அது வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒரு எதிர்மறையான பண்புகளை தர பார்க்கின்றது. அப்ப அதனால அங்க வந்து பல ஆண்கள் பெண்கள் இவர்களை அங்க நாங்க பார்க்கும்போது இந்த நேரமே பாக்கு கொடுப்பில வந்து நிறைய இருக்குன்னு.
அதுவும் ஒரு சில நண்பர்களை நான் வந்து பார்க்கும்போது இந்த வாகனங்களை கட்டுநாயக்கால இருந்து ஊருக்கு கொண்டு போற வாகனங்கள் இருக்கு இல்லையோ, அந்த தனிப்பட்ட வாகனங்களை மினி பஸ்களை ஓடுற அந்த வாகன சாரதிகள் இருக்கிறார்கள் இல்லையோ, அப்படியான ஆட்கள் வந்து இப்ப இரவு நேரங்கள்ல தான் கூடுதலாக அந்த தூர இட பயணங்களை ஓட விரும்புவார்கள். ஏன்னா ரோட்டுகள் அமைதியா இருக்கும், வாகன போக்குவரத்து இதுகள் வந்து குறைவா இருக்கும், மக்கள் ரோட்டுல வாரது குறைவா இருக்கும். ஆனபடியால இரவு நேரத்தை அவர்கள் தெரிந்தெடுக்கிறார்கள் இந்த நீண்ட தூர பிரயாணத்துக்கு. அப்படியான ஆட்கள் பல அந்த சாரதிகளை நான் அங்க சந்திக்கும் போது அவர்கள் வந்து கூடுதலாக இந்த பாக்குவத்துல புகையில இதுகள் எல்லாவற்றையும் இதை முடிச்சு நாங்க வந்து இன்னும் ஒரு எங்களுடைய தலையங்கத்துக்கு நாங்க வந்தோம் என்று சொல்லி சொன்னா, அங்கே உள்ள வயது வந்தவர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் இப்ப நாங்க கடந்த முறை பேசும்போது தங்கட உற்றார தங்கட சொந்த கணவனை மனைவிய பிள்ளைகளை படையினர்கிட்ட கொடுத்து அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை பற்றி போன முறை பேசினாங்க. அதே நேரத்துல அந்த வலிந்து காணாமல் ஆக்கப்படாமல் தங்களை பிள்ளைகளை யுத்தத்திலே பறி கொடுத்து அல்ல இந்த இதுக்குள்ளே இழந்த நிறைய குடும்பங்கள் அங்க வந்து வாழ்கிறார்கள் இல்லையோ. அப்ப இந்த இழப்புகள் இவைகள் எல்லாம் வந்து இன்றைக்கு வயதுக்கு வந்த மக்கள் எல்லோருக்கும் வந்து பெரிய படுகாயங்களோடு பல இழப்புகளை தாங்கினவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அப்ப அந்த அவர்களை பொறுத்தவரையில வந்து யுத்த வடு என்று சொல்லப்படுகின்ற இந்த வடுவால பாதிக்கப்பட்ட தாக்கம் நிறைய இருக்கு. அவர்கள் வந்து கூடுதலாக இந்த வயது வந்தவர்கள் வந்து கூடுதலாக நிர்வாக பொறுப்பு, உதாரணமா தங்களோட பிள்ளை வளர்ப்பு முறை இப்படியான வளர்ப்பு இதுகள்ல வந்து தங்களுடைய முழு சக்தியை செலவழிக்க முடியாம இருக்கின்றார்கள். ஏன்னா அவர்கள் வந்து சக்தி குறைந்தவர்களாகத்தான் காணப்படுகின்றார்கள். அப்ப இதனாலேதான் இப்ப சில விடயங்களிலே வந்து இளம் பிள்ளைகள் கூடுதலாக இந்த முறைகேடான பழக்கங்கள், முறைகேடான விஷயங்களுக்கு இலகுவாக போகக்கூடிய வாய்ப்புகள் கூட அவர்களுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் அவர்களை கட்டுப்படுத்துறதுக்கு, அவை நிர்வாகப்படுத்துறதுக்கு யாரும் இல்லை. அடுத்தது வந்து அந்த விஷயங்களை தெரிந்திருந்தால், இப்ப உதாரணமா யுத்தத்துக்கு முந்தின காலத்துல வந்து நாங்க இளம் பிள்ளைகளாக அந்த நேரத்துல இளம் பிள்ளைகளாக இருக்கும் போது எந்த இடத்துல நாங்கள் குழப்படி செய்கிறோமோ அந்த குழப்படிகள் வந்து நாங்கள் வீட்டை வந்து சேர முதல் எங்கட அம்மா அப்பாவுக்கு வந்து கிடைச்சிடும். அவ்வளவுக்கு ஒரு பாதுகாப்பாக எல்லாருமே கண்ணோட்டம் வச்சு இது இன்னாற்ற பிள்ளை இன்னிடத்துல நிக்குது இன்னிடத்துல போகுதுன்னு அப்படியே முழு விவரமும் வீட்டுக்கு வந்து சொல்லிடுவார்கள். இன்றைய காலகட்டத்துல வந்து இப்படி சொல்லுவதற்கோ இப்படியான ஒரு பொறுப்பை எடுத்து கதைப்பதற்கோ யாரும் இல்லை. இப்ப இதனால இளம் பிள்ளைகளுக்கு வந்து வலுசுவமாக இதை எல்லாத்தையும் விட ஆக மோசமான மின்னணு யுகத்துல வந்து இந்த செல் தொலைபேசி, இந்த மொபைல் டெலிபோன், இப்படியான நெட்டுகள், சமூக வலைப்பின்ன இவைகள் எல்லாம் வந்தது. இன்னும் அந்த இளம் பிள்ளைகளுடைய செயல்பாட்டை இரகசியமாக வலு மோசமாக நல்ல பக்கமும் இருக்கு, கூடாத பக்கமும் இருக்கு. இப்ப அதுல அந்த கூடாத பக்கங்கள் வந்து நடைபெறது கூடுதலான காரணமாக இருக்கு. அப்ப இந்த விடயங்கள்லாம் எங்களோட சமூகத்தை வந்து இன்றைக்கு நொறுக்கி அதை பிரச்சனையை கொடுத்து வச்சிருக்கு. ஆனா இவைகள் இந்த பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்படக்கூடிய விஷயம். இந்த பிரச்சனைகள் வந்து ஏதோ அவர்கள் இதால பாதிக்கப்பட்டு அந்த சமூகமே இல்லாம போகணும், சமூகமே அழிய வேணும் என்று சொல்லி ஒரு காலம் அந்த விடயம் நடக்க வேண்டிய தேவையில்லை. ஆனா அங்க உள்ள படையினர், அங்க உள்ள அரசியல் கந்தோர்கள், அந்த கந்தோர்கள் இவர்கள் எல்லாரும் வந்து இந்த சமூகத்தை வந்து கீழே கொண்டு போறத அரசாங்கத்தின் திட்டமாக எடுத்து நடைமுறைப்படுத்துகிறார்கள். ஒரு அரசாங்கம் வந்து இதை வந்து இந்த யுத்தத்தால பாதிக்கப்பட்ட இந்த மக்களை வந்து திரும்பி துளிர் விட்டு எழும்ப விடக்கூடாது என்ற ஒரு திட்டம் வச்சு செயல்படுத்துறபடியால இந்த விஷயங்கள் வந்து அங்க வந்து பல விடயங்களை அங்க திருத்தி அமைக்கவோ அல்லது அதுக்கு ஒரு நிவர்த்தியான ஒரு நிவாரணங்களை கொடுக்கிறதோ பெரிய கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னு சொன்னா இப்ப இதுல நான் இதுல தெளிவாக சொல்றது என்னன்னு சொன்னா, இந்த யுத்த பாதிப்பு இதுகளால வந்து மேல நாட்டுக்கு வந்த இந்த பல மக்களை வந்து திருத்தி எடுத்து அவர்களை தைரியமான சமூகமாக சொந்த காலில் நிற்கக்கூடிய அளவுக்கு நான் உருவாக்கி அவர்களை செய்துவிட்ட அனுபவம் இருக்கிறதாலதான் நான் இதுல சொல்லுகின்றேன். இந்த யுத்தத்தால் நடக்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து சரியாக நெறிப்படுத்தப்பட்டு, சரியான வழிகாட்டப்பட்டு, சரியான வைத்திய வசதிகள் செய்யப்படும் போது அவர்களை வந்து ஒரு பிரயோசனமான பிரஜைகளாக தங்களுக்கு, தங்களோட குடும்பத்துக்கு, தங்களோட சமூகத்துக்கு, தங்களோட இனத்துக்கு பிரயோசனமாக கொண்டு வரக்கூடிய வாய்ப்புக்கு நிறைய இடம் இருக்கு. அப்ப இந்த விடயத்தை தான் நாங்க வந்து அடுத்தடுத்த கட்டங்கள்ல இதை வந்து கொஞ்சம் ஆழமாக விவரமாக வெளிநாட்டுல இருந்து நாங்கள் எப்படி இந்த வழிகாட்டல்களை அங்க ஊருக்கு வந்து கொடுக்கலாம் அல்ல அந்த விதமான முறையில அவர்களை எப்படி நெறிப்படுத்தலாம் என்றதை சிறிய அளவு முடிஞ்ச அளவுக்கு எங்களால ஏழுமான அளவு இந்த இடத்துல பகிர்ந்து கொள்ள நாங்க முயற்சிப்போம். இதுல உங்களுடைய தொலைக்காட்சியினுடைய பங்களிப்பு மிக மிக இன்றியமையாத என்றதை உங்களுக்கு சொல்லிக் கொண்டுதான் நாங்கள் இன்றைய விஷயத்தை முடிவு கொண்டு வரோம்.
நல்லது நல்லது, சிறப்பு. ஒன்றும் மீண்டும் ஒரு முறை போர்க்கால வலிகள் பற்றிய விடயங்களை பார்த்திருந்தோம். இன்றைய மருத்துவர் நாம நிகழ்விலே இணைந்திருந்து நீங்கள் எங்களுக்கான தகவல்களை தந்தமைக்கு நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். அதோடு டென்மார்க் கலையகத்தின் முழுமையான செயற்பாட்டை செய்து தந்த திரு சற்குணம் ஐயா அவர்களுக்கும் சுமங்கலா அவர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு இன்றைய மருத்துவர் நாமுக்கான அரசனை வழங்கியவர்கள்
Tagespflege Volksstraße ஈழத்து பெண்மணியால் ஜெர்மனியில் வதனி செல்வநாதன் அவர்களால் உருவாக்கப்பட்ட முதியோர் பராமரிக்கும் இல்லம் Tagespflege
மருத்துவர் நாம நிகழ்வுக்கான அரசனை வழங்கியவர்களோடு இன்றைய நிகழ்விலிருந்து விடைபெறுகின்றோம். அடுத்த மருத்துவர் நாம் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Tagespflege Volksstraße.
ஈழத்து பெண்மணியால் ஜெர்மனியில் வதனி செல்வநாதன் அவர்களால் உருவாக்கப்பட்ட முதியோர் பராமரிக்கும் இல்லம் டாக்கஸ் பிளிக 1000க்கு மேற்பட்டவர்கள் பராமரிக்கப்பட்டு வருகின்றனர். இல்லத்தில் தங்கி வாழ்வோர் வீடு சென்று அழைத்து வந்து நாளாந்த பராமரிப்பு, மருத்துவ உதவி, உடல் பயிற்சி, சிறந்த உணவு வழங்கல், விளையாட்டு பொழுதுபோக்கு அம்சங்கள், சுற்றுலா அழைத்து செல்லல், இன்னும் பல உப உதவி சேவையுடன் மிளிர்ந்து நிற்கும் டாக்கஸ் பிளிக முதியோர் பராமரிக்கும் இல்லம். இங்கு வந்தவர்கள் தங்கள் இல்லங்களில் வாழ்வது போல் வாழ்வது இவர்கள் முகமலர்வில் தெரிகின்றது. தொடர்புகளுக்கு கே வதனி செல்வநாதன், லிண்டன் ஸ்ட்ராச 16A, 68623 half high. தொலை தொடர்புகளுக்கு 0049 6241 3099103. கை தொலைபேசி 0049 162 205 1624. முதியோர் பராமரிப்புக்கு டாக்கஸ் பிளிக ஃபோர்ஸ்டாஸ். இது ஒரு ஈழத்தமிழ் பெண்ணின் சாதனை. முதியோர் பராமரிக்கும் இல்லம்.